Good morning. தமிழ் வழி ஆங்கில வாசிப்பு, English reading through Tamil. So Tamil சவுண்ட்ஸை use பண்ணி எப்படி இங்கிலீஷை ரீட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா, இதில் சில சவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சிருப்போம். ஸோ அந்த சவுண்ட்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு மேலே டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸ், அதுக்கான தமிழ் சவுண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். கீழே ஒரு ஒரு வவல் வச்சுட்டு டெய்லி ஒரு ஒரு வேர்டை எப்படி ரீட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் இருபத்தி ஒரு, இங்கிலீஷில் இருபத்தி ஒரு கான்சனன்ட் லெட்டர்ஸ் இருக்குது, மெய் எழுத்துக்கள் இருக்குது. ஐந்து வால் லெட்டர்ஸ் இருக்குது, உயிர் எழுத்துக்கள் இருக்குது. இந்த ஐந்து வால் லெட்டரோட சவுண்டை வச்சுட்டு இருபத்தோரு கான்சனன்ட் லெட்டர்ஸை என்ன பண்ண போகிறோம்? பிளெண்ட் பண்ண போகிறோம், சேர்த்து வாசிக்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம சவுண்ட் பார்த்துடலாம். ஸோ எய்க்கு ஆ சவுண்ட், ஈக்கு ஏ சவுண்ட், ஐக்கு இ சவுண்ட், அவுக்கு ஓ சவுண்ட். ஸோ இதை ஓன்னு சொல்லுவாங்க பிரிட்டிஷில், அமெரிக்கனில் ஆன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஓகே, அவுக்கு ஆன் கூட நீங்கள் சொல்லிக்கலாம், நோ ப்ராப்ளம். யூக்கு அ சவுண்ட். ஓகே, அ, ஏ, இ, ஓ, அ. ரைட், இந்த ஃபைவ் வால் சவுண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது அதுக்கடுத்து consonant sounds. Consonant twenty one வந்து ரொம்ப ரொம்பவே ஈஸி, ஏன்னா அந்த லெட்டருக்குள்ளேயே சவுண்ட் இருக்கும். Example B, B, C, D, D, F, G, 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 H, J, J, K, K. இந்த இக்குக்கும் இந்த இக்குக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகே, க், கு. L, L, M, M, N, N, P, Q, Q மட்டும் தனியாக வந்தால் இக் சவுண்ட் சொல்லுங்கள். ஓகேவா? கியூ மட்டும் தனியாக வரக்கூடிய வார்த்தைகள் இங்கிலீஷில் நிறையா இருக்குது. ஓகே, இஸ்லாமிக் நேம்ஸ் எல்லாம், கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய நேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கியூ மட்டும் தனியாக வரும். சப்போஸ் கியூயூ வருது. ஓகே, இங்கிலீஷில் மேக்ஸிமம் வேர்ட்ஸ் வந்து கியூயூவில் வரும்னு சொல்கிறாங்க. அதோட சவுண்ட் குவ், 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 இக்கு இவ். ஓகே, அப்புறம் ஆர் சவுண்ட்ஸஸ் ர், எஸ், ஸ், டிக்கு விக்கு வ், டபிள்யூக்கு இவ், எக்ஸுக்கு க்ஸ், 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 இக்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, க்ஸ், இக்கு இஸ், க்ஸ், ஒய்க்கு இ, ஜெட்டுக்கு இஸ். ஓகே, இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸோட சவுண்ட்ஸ் வச்சுட்டு வால் ஏ எடுத்துக்கிறோம். ஏக்கு சவுண்டு ஆ. ஸோ இந்த ஆ வச்சுட்டு ரீட் பண்ண போகிறோம். ஓகே, பி ஏ டி, ப, அ, ப, ப, bat. M A N, M, a, ம, ன், man. F A P, F, a, ஃப, ஃபேப். இந்த மாதிரி நடுவில் வாழை போட்டுக்குங்க. இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் கான்சன்ட் போட்டுக்கிட்டு பிளெண்ட் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வால் லெட்டர் ஈக்கான பிளெண்டிங் பார்க்கலாம். Okay, thank you.